நண்பர்களே, இன்று பக்தனுக்காக ஒற்றை செங்கலில் நின்று காத்திருந்த பகவான் பற்றி பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் ஜானுதேவர் சத்தியவதி தம்பதிக்கு பிறந்தவர் புண்டலீகர். பெற்றோர் மேல் மிகுந்த மரியாதை கொண்டிருந்த அவர் திருமணத்திற்கு பின் மனைவியின் பேச்சால் ஆலோசனைகளால் அவர் தன் வயதான தாய் தந்தையரை மதிக்காமல் அவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டார். பெற்றோர் என்ற பாசம் அவர் மனதில் மங்கி போய் சுயநலமே மேலோங்கி இருந்தது. அந்த அவமானத்தையும் வேதனையும் தாங்க முடியாமல் வயதான அந்த தம்பதியினர் காசிக்கு செல்லும் குழுவுடன் காசிக்கு சென்று புண்ணியம் தேடுவோம் என்று முடிவு செய்தார்கள். அதை அறிந்த புண்டலீகர் தானும் தன் மனைவியுடன் சேர்ந்து அவர்களுடன் யாத்திரைக்கு புறப்பட்டார். பயணத்தின் போது தாய் தந்தையரை நடக்கவிட்டு தானும் மனைவியும் மட்டும் குதிரையில் அமர்ந்து பயணம் செய்தார்கள். ஒவ்வொரு நாள் இரவும் முகாமிடும் இடங்களில் புண்டலீகர் தன் பெற்றோரை குதிரைகளை கவனிக்க, சுமைகளை தூக்க போன்ற வேலைகளை செய்ய கட்டாயப்படுத்தினார். அன்று இரவு அவர்கள் குக்குத் சுவாமி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கினர். அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது புண்டலீகருக்கு மட்டும் உறக்கம் வரவில்லை. மனதில் ஏதோ கலக்கம். அவர் வெளியே வந்து ஆசிரம வளாகத்தில் உலாவினார். அப்போது அவர் கண்ட காட்சி, விடியற் காலையில் அழுக்கு உடை அணிந்த அழகான இளம் பெண்கள் மூன்று பேர் ஆசிரமத்திற்குள் வந்தார்கள். அவர்கள் ஆசிரமத்து தரையை சுத்தம் செய்தார்கள், தண்ணீர் எடுத்தார்கள், முனிவரின் உடைகளை துவைத்தார்கள். பிறகு பிரார்த்தனை அறைக்கு சென்றார்கள். அங்கிருந்து திரும்பி வந்தபோது அவர்களின் உடைகள் பளிச்சென்று கரையின்றி தூய்மையாக இருந்தது. அடுத்த நொடி அவர்கள் மறைந்து விட்டார்கள். புண்டலீகன் அதிர்ந்து போனார். இது கனவா என்று நினைத்தார். புண்டலீகர் அடுத்த நாள் இரவும் விழித்திருந்து அந்த பெண்களை எதிர்கொண்டார். தாய்மார்களே, நீங்கள் யார்? சற்று முன் குரூபிகளாக இருந்தவர்கள் யார்? இப்போது தெய்வீக ரூபத்தில் நிற்பவர் யார் என்று வியப்புடன் கேட்டார். அவர்கள் புன்னகையுடன் கூறினர், மகனே, நாங்கள் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள். மக்கள் தங்கள் பாவங்களை தீர எங்கள் நீரில் மூழ்குகிறார்கள். ஆனால் அந்த பாவங்களை ஏற்றுக்கொண்ட நாங்கள் அவற்றிலிருந்து விடுபட தினமும் இங்கு வந்து சேவை செய்கிறோம். தாய்மார்களே, புண்ணிய நதிகளான உங்கள் பாவங்களை போக்கும் சக்தி இந்த முனிவருக்கு எப்படி வந்தது என்று புண்டலீகர் கேட்டார். அவர்கள் அமைதியாக பதிலளித்தனர். இம்முனிவர் தன் பெற்றோர்களை தெய்வத்திற்கும் மேலாக மதித்து அன்புடன் பூஜித்து சேவை செய்கிறார். அந்த ஒரே புண்ணியமே எங்களையும் இங்கு வர செய்கிறது. அந்த வார்த்தைகள் புண்டலீகன் மனதை உலுக்கியது. அவர் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. தாயே கங்காதேவி, நான் என் பெற்றோர்களை மதிக்காமல் துன்புறுத்திய பாவி. என் பாவம் நீங்க வழி கூறுங்கள் என்று கதறினார். மகனே, இனியேனும் உன் பெற்றோர்களை அன்புடன் சேவை செய்து மகிழ்ச்சியாக வைத்திரு. இறைவன் உனக்கு அருள் புரிவார் என்று கங்கை கூறினார். அன்று இரவே புண்டலீகர் தன் பெற்றோரின் பாதங்களில் விழுந்து கண்ணீருடன் மன்னிப்பு வேண்டினார். பெற்றோரும் கருணையுடன் அவனை மன்னித்தார்கள். அவர்களை தெய்வமாக கருதி சேவை செய்தார். அவர் மனைவியும் மனம் மாறியது. குடும்பம் அன்பில் திளைத்தது. இந்த உண்மையான பக்தியை பார்த்த பகவான் விஷ்ணு புண்டலீகரை நேரில் ஆசீர்வதிக்க முடிவு செய்தார். வைகுண்டத்தை விட்டுவிட்டு புண்டலீகரின் இல்லத்திற்கு வந்தார். அப்போது புண்டலீகர் தன் பெற்றோருக்கு உணவு பரிமாறும் பணியில் மும்முரமாக இருக்கும்போது புண்டலீகா புண்டலீகா என்று அன்புடன் அழைத்தார். கண்ணா வருக, என் பெற்றோருக்கு சேவை செய்து முடித்துவிட்டு வருகிறேன். அதுவரை இந்த கல்லின் மீது சற்று இளைப்பாருங்கள் என்றார் புண்டலீகர். கிருஷ்ணர் அமரவில்லை. செங்கல் கல்லின் மேல் இடுப்பில் கை வைத்தபடி அவர் சேவை முடியும் வரை அங்கேயே நின்றார். சிறிது நேரம் கழித்து வந்த புண்டலீகர் கிருஷ்ணரை வணங்கி மன்னிப்பு கேட்டார்.
கிருஷ்ணர் புன்னகையுடன் கூறினார், மாதா பிதாவுக்கு சேவை செய்வதற்காக என்னையே காக்க வைத்த உன் பக்தியை நான் மெச்சுகிறேன். வேண்டிய வரம் கேள் என்று கேட்டார் கிருஷ்ணர். அதற்கு, நீங்கள் எழுந்தருளியுள்ள இத்தலம் புனித தலமாக திகழ வேண்டும், பக்தர்கள் தரிசிக்க விட்டலனாக அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். அதை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணர் பீமா நதியில் நீராடி என்னை வழிபடுவோரின் பாவங்கள் மறையும் என்று அருளினார். அந்த புனித தலம்தான் பண்டரிபுரம். கதையின் கருத்து: பெற்றோருக்கு சேவை செய்வதே உயர்ந்த தர்மம். அந்த பக்தி இறைவனையே மனிதனை தேடி வர வைக்கும் அளவிற்கு வல்லமை பெற்றது.